அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute TNPSC channel. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புவியியலில் ஜாகிரஃபியில் போத் இந்தியா அண்ட் தமிழ்நாடு ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு பொறுத்தளவு யூனிட் 9ல் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்திய ஜாகிரஃபி பொறுத்தளவு யூனிட் இந்தியன் புவியியல். ஸோ புவியியல் இந்தியா மட்டும் தான் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டு புவியியல் வந்து யூனிட் 9ல் தமிழ்நாடு ஜாகிரஃபி சொல்லிட்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த புவியியல் முக்கியமான டாபிக் என்னென்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, வைல்ட் லைஃப் சாங்சுரி, சரியா? வைல்ட் லைஃப் சாங்சுரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேஷனல் பார்க், அதே மாதிரி பேர்ட் சாங்சுரி, பறவைகள் சரணாலயம், அதே மாதிரி நீர்வீழ்ச்சிகள், தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான நீர்வீழ்ச்சிகள். ஸோ இந்த கொஸ்டின்னா நீங்கள் பார்த்தா எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் மேக்ஸிமம் 3 கொஸ்டினாவது உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் இல்லாத நம்ம பார்க்க போகிற டாபிக் இல்லாத கொஸ்டினே இருக்காது. ஸோ இந்த குரூப் 1ல கூட அவ்வளோ இது கேட்கல. ஸோ அதனால குரூப் 2ல வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. ஸோ 3 கொஸ்டின் அதுக்கு மேலேயே உங்களுக்கு கேட்கலாம். ஸோ அதனால் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சமய சுற்றுலா தலங்கள். ஸோ சமய சுற்றுலா தலங்கள்ல ராமேஸ்வரம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு, தெரியும் உங்களுக்கு. காஞ்சிபுரம் தமிழ்நாடு. அதே மாதிரி வாரணாசி இது பார்த்துக்கோங்க. காசி வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கு, சரியா? ஸோ இதுனா எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்கலாம். சரி, மேட்ச் the following கேட்கலாம். இல்லாட்டி சூஸ் the correct பேர்னு சொல்லிட்டு கொடுப்பாங்களே, ரெண்டு பேர் கொடுத்து இப்போ வாரணாசி அப்படின்னா உத்தரகாண்ட் கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி கேட்கலாம். சரி, அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ ரெண்டு டைப்ல தான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்க முடியும். ஸோ அதே மாதிரி சார்நாத் வந்து உத்தரப்பிரதேசம். அப்போ வாரணாசி உத்தரப்பிரதேசம், சார்நாத் உத்தரப்பிரதேசம். வைஷ்ணவி தேவி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா Jammu and Kashmir. Saint Francis Xavier தேவாலயம் பார்த்தீங்கன்னா Goa. So Saint Francis church வந்து கோவால இருக்கு. அது மாதிரி அமிர்தரஸ் வந்து பஞ்சாப். சரி, அதே மாதிரி லடாக் புத்த மடங்கள் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர். இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரெண்டு இருக்கு. ஒன்று வைஷ்ணவி தேவி கோயில், இன்னொன்று லடாக் புத்த மடங்கள். சரியா, ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அப்போ இதுதான் இந்தியாவில் உள்ள சமய சுற்றுலா தலங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு இது. அடுத்து இந்தியாவில் உள்ள அழகிய மலை வாழிடங்கள். ஸோ கொடைக்கானல் வந்து தமிழ்நாடு, ஊட்டி நைனிடால். ஸோ கொடைக்கானல் ஊட்டி வந்து தமிழ்நாடு. சரி, நைனிடால் வந்து உத்தரகாண்ட், இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. அதே மாதிரி டார்ஜிலிங் மேற்கு வங்காளம், இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. ஸ்ரீநகர் ஜம்மு அண்ட் காஷ்மீர், இது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஷில்லாங் மேகாலயா, இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. சிம்லா ஹிமாச்சல் பிரதேசம், மூணாறு கேரளா, கங்டாக் சிக்கிம். இந்த காங்டாக் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? அப்போ இந்த நைனிடால், டார்ஜிலிங், ஷில்லாங், மூணாறு, காங்டாக் இது எல்லாமே அடிக்கடி கேட்பாங்க. நைனிடால் உத்தரகாண்ட், ஷில்லாங் மேகாலயா, டார்ஜிலிங் மேற்கு வங்காளம் வெஸ்ட் பெங்கால், மூணாறு கேரளா, காங்டாக் வந்து சிக்கிம். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? அவ்வளோதான். ஸோ அப்போ இது இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் ஷேர் பண்ணிடுவோம். டெலகிராமில் வந்து கீழே லிங்க் வந்து இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள நீர்வீழ்ச்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தலையார் நீர்வீழ்ச்சி. இது ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். நீர்வீழ்ச்சியிலேருந்து தலையார், இந்தியாவும் முக்கியம், தமிழ்நாடு முக்கியம். சரி, இதில் வந்து இந்தியா பார்க்கலாம், அடுத்து தமிழ்நாடு. ஸோ தாளையார் நீர்வீழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் தாளையார் நீர்வீழ்ச்சி வந்து இருக்கு. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஜோக் நீர்வீழ்ச்சி, இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. இது எங்கன்னா கர்நாடகாவில் வந்து இருக்கு. அதே மாதிரி நோக்காலி காய் நீர்வீழ்ச்சி வந்து மேகாலயாவில் இருக்கு.
மேகாலயா. காசி மாவட்டம். ஸோ காசி ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காசி ஹில்ஸ்ல உள்ள நோக்காலி காய் நீர்வீழ்ச்சி வந்து மேகாலயாவில் இருக்கு. அது மாதிரி தலக்கோணம் நீர்வீழ்ச்சி வந்து ஆந்திராவில் இருக்கு. அது மாதிரி அதிரப்பள்ளி வந்து கேரளா. சரி, தலக்கோணம் ஆந்திரா, அதிரப்பள்ளி கேரளா. இது வந்து குழப்பம். தலக்கோணம் ஆந்திரப்பள்ளி வந்து அதிரப்பள்ளி வந்து குழப்பம். ஸோ எப்படி நான் வச்சிருக்கீங்கன்னா ஆந்திரா. ஸோ ஆந்திரால திருப்பதி இருக்கா? ஸோ திருப்பதி என்ன பண்ணுவீங்க? மொட்டை போடுவீங்க. ஸோ மொட்டை இதில் போடுவோம், தலையில தான் மொட்டை போடுவீங்க. சரி, தலக்கோணம் நீர்வீழ்ச்சி ஆந்திரா. அது நம்ம அதிரப்பள்ளிக்கு வந்து நீர்வீழ்ச்சி வந்து கேரளா. இதை ஒன்று நான் வச்சுக்கோங்க. சரியா? நோக்காளிக்காய் நீர்வீழ்ச்சி மேகாலயா. சரியா? ஸோ இந்தியாவில் உள்ள நீர்வீழ்ச்சி. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள். ஸோ முதுமலை வந்து தமிழ்நாடு. அதே மாதிரி காசிரங்கா அசாம். ஸோ இதுலேயும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும் உங்களுக்கு. வனவிலங்கு சரணா வைல்ட் லைஃப் சாங்சுரி. சரி, காசிரங்கா வந்து அசாம், ரத்தம்பூர் வந்து ராஜஸ்தான். ஸோ ரா ரா. ஸோ இந்த மாதிரி நான் வச்சுக்கோம். அது மாதிரி கன்ஹா வந்து மத்திய பிரதேசம், சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம், சுந்தரவன காடுகள் சொல்லுவாங்க. ஸோ வெஸ்ட் பெங்கால், சுந்தர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, வெஸ்ட் பெங்கால், அதுதான் சுந்தரவன தேசிய பூங்கா. அதே மாதிரி கிர் தேசிய பூங்கா குஜராத். இங்கே கீ இருக்கு, இங்கே கூ இருக்கு. சரி, காக்கா. கிர் தேசிய பூங்கா குஜராத். அது மாதிரி பத்ரா வன சரணாலயம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. பெரியார் தேசிய பூங்கா கேரளா. பெரியார் தேசிய பூங்கா கேரளா. ஸோ இப்போ வந்து 18th wild life சாங்சுரியா பார்த்தீங்கன்னா பெரியார் வனவிலங்கு சரணாலயம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அது வனவிலங்கு சரணாலயம். இது வந்து தேசிய பூங்கா. சரி, தேசிய பூங்கானா கேரளா, வனவிலங்கு சரணாலயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. சரி, இது பார்த்துக்கோங்க. பெரியார் வனவிலங்குனா தமிழ்நாடு, பெரியார் தேசிய பூங்கானா கேரளா. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். சரி, இது பார்த்துக்கோங்க. இது அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் டைகர் வந்து கார்பெட் தேசிய பூங்கால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? அப்போ இந்த தேசிய பூங்கால நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்தியாவில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள். ஸோ பறவைகள் சரணாலயம் பற்றி கூத்தங்குளம் தமிழ்நாடு. ஸோ கூத்தங்குளம் தமிழ்நாடு, குமரகம் கேரளா, பரத்பூர். ஸோ இது பார்த்துக்கோங்க, பரத்பூர் ராஜஸ்தான். அதே மாதிரி மயானி பறவைகள் வந்து மகாராஷ்டிரா, உப்பலப்பாடு ஆந்திர பிரதேஷ். சரியா? இந்த மாதிரி பேர் வந்தாலும் ஆந்திர பிரதேஷ். அதே மாதிரி நல் சரோவர். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப கேட்பாங்க, குஜராத். அடுத்து நவாப்கஞ்ச் பறவை சரணாலயம் உத்தரப்பிரதேசம். சரியா? அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள மலைவாழிடங்கள் ரொம்ப முக்கியமானது. ஊட்டி வந்து மலைகளின் ராணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த புனைப்பெயர்கள் வந்து ரொம்ப முக்கியம். சரி, மலைவாழிடங்கள் புனைப்பெயர்கள் ரொம்ப முக்கியம். ஊட்டி வந்து பார்த்தீங்கன்னா மலையின் ராணி அப்படின்னு சொல்லுவோம். ஏற்காடு வந்து ஏரிக்காடுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஏலகிரியின் ஊட்டி. சரியா? ஏலகிரி வந்து கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. 14 கொண்டை ஊசி வளைவுகள் உடையது. ஸோ 14 ஹேர்பின் பென்ஸ், 14 ஹேர்பின் பென்ஸ் சொல்லுவோம். ஸோ கொடைக்கானல் வந்து மலைகளின் இளவரசி, மலைகளின் ராணி வந்து ஊட்டி, கொடைக்கானல் வந்து மலைகளின் இளவரசி. கோத்தகிரி வந்து பச்சை மலை, வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஸ், தெற்கின் கைலாஸ் என்று அழைக்கப்படுவது வெள்ளையங்கிரி. அதே கொல்லிமலை பார்த்தீங்கன்னா 70 கொண்டை ஊசி. ஸோ 70 ஹேர்பின் பென்ஸ் வந்து கொல்லிமலை, 14 ஹேர்பின் பென் வந்து ஏலகிரி. சரி, அதே மாதிரி உயர் விளம்பு வந்து விளிம்பு பார்த்தீங்கன்னா ஆனைமலை. சரியா? அது மாதிரி உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி மேகமலை. சரியா? மேகமலை. ஸோ அப்போ பேர்ல இருக்கு. அதே மாதிரி இயற்கையின் சொர்க்கம் அப்படின்னு சொல்வது ஜவ்வாது மலை. சரி, இயற்கையின் இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ புனைப்பெயர் வந்து அடிக்கடி கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சி. ஸோ நீர்வீழ்ச்சி இந்தியாவில் பார்த்தோம். ஸோ தமிழ்நாட்டில் பார்க்கலாம். ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம். கும்பக்கரை பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். சரி, கும்பக்கரை தேனி மாவட்டம். குரங்கு நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கு. கிளியூர் நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா சேர்வராயன், அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவாங்க கிளியூர் நீர்வீழ்ச்சி. குற்றாலம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். ஆகாய கங்கை பார்த்தீங்கன்னா சரி கிழக்கு தொடர்ச்சி மலை. ஸோ கிழக்கு நாமக்கல் மாவட்டம். ஆகாய கங்கை நாமக்கல் மாவட்டம். சுருளி நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா மேகமலை நீர்வீழ்ச்சி. சரியா? இந்த நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி, சுருளி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். இந்த சுருளி நீர்வீழ்ச்சி தேனி மாவட்டத்தில் இருக்கு. சரி, அப்போ கும்பகரையும் சுருளியும் பார்த்தீங்கன்னா தேனியில இருக்கு. அது மாதிரி கிளியூர் பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை, சேர்வராயன் குன்று பகுதியில் வந்து இருக்கு. அதே மாதிரி குற்றாலம் திருநெல்வேலி, ஆகாயக்கங்கை பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், கும்பக்கரை பார்த்தீங்கன்னா தேனி, குரங்கு நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். சரியா? ஸோ இந்த பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியமானது. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள், பறவைகள் சரணாலயம், வனவிலங்கு மற்றும் பறவைகள். சரி, வனவிலங்கு சரணாலயத்தில் முதுமலை பார்த்தீங்கன்னா நீலகிரியில் இருக்கு. முண்டந்துறையும் களக்காடும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இருக்கு. களக்காடு, முண்டந்துறை, திருநெல்வேலி. அதே மாதிரி கோடியக்கரை பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், இந்திரா காந்தி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம். இந்த இந்திரா காந்தி கோடியக்கரையும் அடிக்கடி கேட்பாங்க. கோடியக்கரையை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். சரியா? அடுத்த பறவைகள் சரணாலயம் பார்த்தீங்கன்னா வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை. அதே மாதிரி காரைவெட்டி அரியலூர், வெள்ளோடு ஈரோடு, வேடந்தாங்கல் வந்து காஞ்சிபுரம். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பறவைகள் சரணாலயமும் வனவிலங்கு சரணாலயம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்கா. சரி, தேசிய பூங்கா இப்போ கிண்டி தேசிய பூங்கா சென்னை. சரி, கிண்டி வந்து சென்னையில இருக்கு. கிர் வந்து குஜராத்தில் இருக்கு. ரெண்டையும் போட்டு குழப்பேன். கிர் வந்து குஜராத், கிண்டி வந்து சென்னை. சரியா? மன்னார் வளைகுடா கடல் பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர். அது மாதிரி முக்குர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி, முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி, முதுமலை, முக்குர்த்தி, நீலகிரி. சரியா? களக்காடு, முண்டந்துறை, திருநெல்வேலி. அதே மாதிரி முக்குர்த்தி முதுமலை வந்து நீலகிரி. சரியா? அதுக்கு இந்தியாவில் உள்ள முக்கிய வேளாண் புரட்சிகள் ரொம்ப முக்கியமானது. வேளாண் புரட்சிகள் அடிக்கடி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த குரூப் 1ல கேட்காத ஃபுல்லாக நீங்க குரூப் 2ல படிச்சுக்கணும், கண்டிப்பாக கேட்பாங்க. சரியா? மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துகள் அப்படின்னு சொல்றோம். நீல புரட்சி வந்து மீன்கள் உற்பத்தி, பழுப்பு புரட்சி தோல், அதுக்கடுத்து தங்க நூலிழை புரட்சி வந்து சணல். சரி, தங்க நூலிழை புரட்சி, ஸோ கோல்டன் ஃபைபர்னு சொல்லுவோம். அதே மாதிரி பொன் புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர், ஹார்டிகல்ச்சர்னு சொல்லுவோம். சரி, சாம்பல் புரட்சி உரங்கள், இலவச சிவப்பு புரட்சி வந்து வெங்காயம், மருந்து, ஸோ எல்லாமே சொல்லுவோம். பசுமை புரட்சி அனைத்து வேளாண் உற்பத்தி. ஸோ இந்த பசுமை புரட்சி அடிக்கடி கேட்பாங்க. அது மாதிரி வெள்ளி புரட்சி வந்து முட்டை மற்றும் கோழிகள், வெள்ளி இலை புரட்சி வந்து பருத்தி. சரியா? வெள்ளி சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷன் சொல்லுவோம். அது மாதிரி சிவப்பு புரட்சி இறைச்சி உற்பத்தி, அதே மாதிரி தக்காளி. ஸோ வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு, வெண்மை புரட்சி வந்து பால் உற்பத்தி. ஸோ இந்த வெண்மை புரட்சி இந்த குரூப் 1ல இருந்து கேட்டாங்க. ஸோ வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ஃபிளட் அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆப்ரேஷன் ஃபிளட். சரியா? ஃப்ளட் நடவடிக்கை, ஃப்ளட் நடவடிக்கை வந்து அந்த எதுக்கு ரிலேட்டடாக கேட்டாங்க, வெண்மை புரட்சி. அதே மாதிரி வெண்மை புரட்சியின் தந்தை வந்து வர்கீஸ் குரியன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து வெண்மை புரட்சி வந்து பால் உற்பத்திக்கு இது தொடர்புடையது. இந்த வெண்மை புரட்சியும் பசுமை புரட்சியும் அடிக்கடி கேட்பாங்க. பசுமை புரட்சியின் தந்தை யாரு? எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள். சரி, எம்.எஸ். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள். வெண்மை புரட்சி வந்து பால் உற்பத்தி. ஸோ எல்லாம் பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள். ஸோ கோயம்புத்தூர் வந்து மருதமலை, வெள்ளையங்கிரி. ஸோ வெள்ளையங்கிரி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா மலையும் தேவையில்ல, ஒரு சில மலை முக்கியமான மலை மட்டும் பார்த்து. வெள்ளையங்கிரி வந்து கோயம்புத்தூர், அதே மாதிரி ஆனைமலையும் கோயம்புத்தூர் தான். தருமபுரியில பார்த்தீங்கன்னா தீர்த்தமலை இருக்கு. ஸோ திண்டுக்கல்ல பழனிமலை, கொடைக்கானல். ஸோ இது உங்களுக்கு தெரியும். ஈரோட்டில் சென்னிமலை, அது மாதிரி வேலூர்ல ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை, நாமக்கல்ல கொல்லிமலை. ஸோ இது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சேர்வராயன், கஞ்சமலை. ஸோ கஞ்சமலை வந்து ரொம்ப முக்கியம், அது வந்து சேலத்துல இருக்கு. இது மாதிரி கல்வராயன் வந்து கள்ளக்குறிச்சி, க க சரி, கல்வராயன் கள்ளக்குறிச்சி, செஞ்சிமலை விழுப்புரம். இந்த செஞ்சிமலை அடிக்கடி கேட்பாங்க. பச்சைமலை பெரம்பலூர், மருதவாழ் மலை இது ரொம்ப முக்கியம், கன்னியாகுமரி. அது மாதிரி மகேந்திரகிரி, மகேந்திரகிரி ரொம்ப முக்கியம். ஸோ அகஸ்திய மலை. ஸோ இது ரெண்டுமே திருநெல்வேலி. நீலகிரி மலை நீலகிரி. ஸோ இந்த மலைகளும் ரொம்ப முக்கியமானது. சரியா? தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நீர்வீழ்ச்சிகள். ஸோ இந்த ஒகேனக்கல் வந்து தர்மபுரி, இதை பார்த்தா என்ன. அது மாதிரி கல்யாண தீர்த்தம் திருநெல்வேலி. ஸோ இதை பார்த்துக்கோங்க. கும்பக்கரை சுருளி வந்து தேனி, ஆகாய கங்கை நாமக்கல் பார்த்தோம். கேத்ரின் பைக்ரா. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப கேட்பாங்க. நீலகிரி, கேத்ரின் பைக்ரா வந்து நீலகிரி. அதே மாதிரி கிள்ளியூர் வந்து சேலம், ஐயனார் ஃபால்ஸ் வந்து விருதுநகர். ஸோ திருமூர்த்தி திருப்பூர், திருன்னு வருதா? ஸோ இதெல்லாம் வச்சுக்கோங்க. அது மாதிரி குட்லாடப்பட்டி மதுரை, வட்டப்பாறை. ஸோ இது ரெண்டு அடிக்கடி கேட்பாங்க. வட்டப்பாறை வந்து கன்னியாகுமரி. சரியா? தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள காப்பாங்க பெட்டகங்கள். ரொம்ப மொத்தம் தமிழ்நாட்டு இந்தியாவில் 18 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு. அதில் 11 வந்து பார்த்தீங்கன்னா மேன் அண்ட் பயோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ ப்ரோக்ராம் கீழே ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் 3 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. 11ல 3 வந்து 12, சாரி இப்போ வந்து 12 இருக்கு. அந்த 12ல 3 வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. என்னன்னா நீலகிரி உயிர்கோள காப்பகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அது மாதிரி அகஸ்தியர் மலை உயிர்கோள பெட்டகம். சரி, நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகஸ்தியர் மலை. சரியா? அது மாதிரி சில முக்கிய குறியீடுகள், ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் டேக்னு சொல்லுவோம். ஸோ ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ஜிஐ டேக்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ஜிஐ டேக்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆரணி வந்து பட்டு, ஸோ காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி காஞ்சிபுரம் ரெண்டுமே வந்து பட்டு தான். சரியா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆரணி காஞ்சிபுரம் ரெண்டுமே பட்டு. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கும் இயந்திரம் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தஞ்சாவூர்ல ஓவியங்கள், கலைநயம், மிக்கத்தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள். ஸோ இதை பார்த்துக்கோங்க. நாகர்கோயிலில் கோயில் நகைகள். சரி, அதே மாதிரி ஈரோடுல மஞ்சள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடுல மஞ்சள், சேலம் வந்து வெண்பட்டு, சேலம் வந்து வெண்பட்டு. அதே மாதிரி பவானி போர்வைகள், மதுரை வந்து சுங்கடி சிலை, இது ரொம்ப கேட்பாங்க. அதே மாதிரி சுவாமிமலை வந்து வெண்கல சிலைகள், நாச்சியார் கோயில் குத்து விளக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பத்தமடை பாய், நீலகிரி பாரம்பரிய பூத்தையல், சரியா, மகாபலிபுரம் சிற்பங்கள், அதே மாதிரி சிறுமலை வந்து மலைவாழை. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏத்தோலி மொழி வந்து தேங்காய். ஸோ இதெல்லாம் ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போயிருங்க. சரியா, எக்ஸாம் போகிறப்ப இதெல்லாம் ரீட் பண்ணிட்டு போயிருங்க, ரொம்ப முக்கியமானது. ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கில் வந்து இருக்குது. ஸோ நம்ம கம்பேர் பண்ணி மொத்தமாக கொடுத்துருக்கோம். செவன்த்து டென்த்து புக்கில் கம்பேர் பண்ணி மொத்தமாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்லேயே உங்களுக்கு மேக்ஸிமம் 3 கொஸ்டின் பக்கத்தில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ குரூப் 2 நீங்கள் எழுதுறப்ப தெரியும். ஸோ ஜாகிரபின்றது புவியியல் இந்தியா தமிழ்நாடு ரொம்ப முக்கியமானது. அதனால் இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டினோட சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.